இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒன்றான மெய்தேவனாம் உம்மையும் நீர் அனுப்பின உம்முடைய குமாரனையும் அறிகிற அறிவே நித்திய ஜீவன் என்று சொன்னார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசேப்பு சகோதரர்களை அனுப்பி விடுகிறார். இன்னும் சகோதரர்களுக்கு யோசேப்பு யாரென்று தெரியவில்லை. சகோதரர்களை அனுப்பிவிடும்போது ஒவ்வொருவருடைய சாக்கிலையும் அவங்கவுங்க பணப்பைய வைத்து அனுப்பிவிட்டார். வழியிலே சாக்கு பைய ஓபன் பண்ணி பார்த்தா எல்லாரும் தானியத்துக்குள்ளே என்ன இருக்கு அப்படின்னா பணப்பை இருக்கு. உடனே அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க தெரியுமா? பயப்பட ஆரம்பிச்சாங்க, புலம்ப ஆரம்பிச்சாங்க. அவங்க பயப்படுவதற்கு காரணம் என்ன? அவங்க புலம்புவதற்கு காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், அவர்களுக்கு யோசேப்பு யார் என்று தெரியவில்லை. தெரியாததுனால அவர்களுக்கு பயம் வந்தது, புலம்பல் வந்துச்சு, தவிப்பு வந்துச்சு. நம்முடைய அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இயேசு யார் என்பது நமக்கு சரியாக தெரியாததே. இயேசு படகுல படுத்து நித்திரையா இருக்கும்போது சீஷர்கள் இயேசுவை எழுப்புறாங்க. ஆண்டவர், நாங்கள் சாகுறோம், உமக்கு கவலை இல்லையா? இயேசு எழுந்து காற்றையும் கடலை அதட்டின போது அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? இவர் யாரோ தெரியல. நம்முடைய அநேக கவலைகள், அநேக பிரச்சனைகள் எல்லாம் இழந்தும் யோபுவால ஏன் ஸ்தோத்திரம் பண்ண முடிகிறது என்றால் அவனுக்கு அவரை குறித்த அறிவு. ஆனால் அதே யோபு வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை அடித்த போது புலம்ப ஆரம்பிச்சிட்டார். அதாவது எனக்கு எந்த அளவுக்கு ஆண்டவரை குறித்து தெரியுமோ அந்த அளவுக்கு நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன். அப்ப எனக்கு தெரிந்த அவரை குறித்த அறிவை தாண்டின ஒரு பிரச்சனை என் லைஃப்ல வரும்போது அதுக்கு ரீசன், அந்த பிரச்சனையில நான் கலங்குறேன் அப்படின்னா நான் எதுல குறைவுபட்டிருக்கிறேன் தெரியுமா? தேவனை அறிகிற அறிவுல குறைவுபட்டிருக்கிறேன். அதனாலதான் யோபு இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துல சொல்லுவாரு, நான் முன்னாக போனாலும் அவரை காணேன் அப்படின்னு சொல்லுவாரு. நான் அவரை காணேன், நான் பின்னாக பார்த்தாலும் அவரை காணேன். இடதுபுறத்தில் கிரியை செய்தும் அவர் காணாதபடி ஒளித்திருக்கிறார், வலதுபுறத்திலும் காணாதபடி ஒளித்திருக்கு. இப்படி சொல், காணல, எனக்கு தெரியல தெரியல. அப்ப தெரிஞ்சது கொஞ்சம், அதுவரை உள்ள பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாரு. அதனாலதான் ஒன்றாவது அதிகாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஸ்தோத்திரம் பண்ணினார் என்று இருக்கும். ரெண்டாவது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் பண்ணல, ஆனா அமைதியா இருந்தார். ஆனா அந்த பிரச்சனை பெருசாக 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 தான் வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிட்டார். அவன் யோபுவுக்கு கர்த்தரை குறித்த அறிவு எவ்வளவு இருந்துச்சோ அது வரைக்கும் உள்ள பிரச்சனையை அவரால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சுது.